கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஏகப்பட்ட திங்ஸ் வந்து எடுத்திருந்தோம். அது எல்லாத்தையும் சர்வீஸ் பார்த்து முழு வீடியோவாக நம்ம சேனலில் அப்டேட் வந்து பண்ணியிருக்கேங்க. அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தான் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அதில் ஒன்று எடுத்தது தான் அந்த Watch. இது பார்க்குறதுக்கு புதுசாக நல்லா அழகாக தான் இருந்துச்சு. சரி இது என்ன பிரச்சனைன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகலை. பின்னாடி கலட்டி பார்த்தா உள்ளக்க வந்து பேட்டரி இல்லாமல் இருந்துச்சுங்க. அதை எடுத்து பேட்டரியை போட்டால் இது சரியாயிரும்னு எனக்கு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதே பேட்டரியை வந்து ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதுக்கடுத்து அந்த ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக வந்து அந்த பேட்டரியை வந்து இன்சர்ட் வந்து பண்ணியாச்சு. பண்ணனுமே அது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சிங்க. அதுக்கடுத்து இதில் டைம் வந்து செட் பண்ண ஆரம்பித்தேன். சின்ன வயசில் இது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான Watch. இந்த மாதிரி டைம் வந்து செட் பண்ணுறது ரொம்ப நாள் ஆயிடுச்சிங்க. அப்படியே வந்து டைம் வந்து கரெக்டாக செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து 5:16ங்க இங்கே மணி. உங்கள் வீட்டில் என்ன டைம்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த லைட்டு தாங்க. பாருங்கள், கலர் கலராக லைட் எரியுது, பார்க்குறதுக்கே செமையாக வந்து இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கலர் கலராக லைட் எரியுது. ரொம்ப நேரம் அந்த லைட்டை வந்து அமுக்கி அமுக்கி பார்த்து விளாண்டிக்கிட்டே இருந்தேன். நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே எல்லா மல்டி கலரில் எல்லாமே வந்து எரியுது. நைட் டைம் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக வந்து இருக்கும். அந்த லைட்டுக்காகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அதுக்கடுத்து இது எப்படி இருந்துச்சோ அந்த Watchில் வந்து அப்படியே வந்து மாட்டி வந்து விட்டுட்டேன். மாட்டி விட்டுட்டு அப்படியே வந்து அந்த இதை லாக்கை வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டாச்சு. அவ்வளோதாங்க, Watch ready ஆயிடுச்சு. இதை வந்து நைட்டு வந்து செக் பண்ணி பார்த்தேன். செமையாக இருந்துச்சுங்க. கலர் கலராக எரியுது, அப்படியே சூப்பராக இருக்குங்க. நல்லா வெளிச்சமும் நல்லா வந்து இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து இந்த Watchில் வந்து டஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா சானிடைசர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பாப்பாவுக்கு தந்துட்டேன். பாப்பா வந்து அது எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா Watchை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கடுத்து லைட்டை வந்து போட்டு செக் பண்ணிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிருச்சிங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.